நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள். வளர்பிறை நாட்கள் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு சௌகரியமாக இருக்கும். சரி, இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாம். இப்போ நம்ம சிம்ம ராசியை பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவப்படி 5வது ராசி, மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்போ இந்த ராசிநாதன் தன்னுடைய வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் போய் மறைந்து இருக்கிறார். அதாவது தன்னுடைய வீட்டுக்கு 12ஆம் வீடுன்னா மறைவு ஸ்தானம் தான். 12ஆம் இடத்துல இருப்பது என்பது சில பிரச்சனைகளை தரும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை சபையில் எடுபடாமல் போகலாம். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது. எது எப்படி இருந்த போதிலும் நீங்கள் ஒரு கெத்தான ஒரு ஆசாமி தான். எப்போ எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு கௌரவம் குறையப் போவதில்லை அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார் என்று சொன்னால் தன பிராப்தி உண்டு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மற்றும் நண்பர்களால் வீடே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, நீங்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது. மூணாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். மூன்றில் கேது இருப்பது என்பது சூப்பருங்க. அப்போ கேது வந்து அவர் உங்கள் பங்குக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு பெரிய திருப்புமுனை. 3, 6, 11 கேது ராகு கேதுக்கள் இருந்தால் அளப்பரிய பலனை தருவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். ஆனால் கேது பகவான் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு உயர்வான ஒரு நிலையை எல்லா நிலைகளிலும் ஏற்படுத்துவார் அப்படின்னே சொல்லலாம். 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். வண்டி வாகனங்கள் வச்சு சவாரி கிடைச்சி அதனால் நல்ல சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு சிலர் வண்டி வாகனங்களை மாற்றி அமைப்பீங்க. வீடு இல்லாதவங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழல், வீடோ மனையோ காலி மனையோ இல்லை ஃப்ளாட்டோ வாங்கக்கூடிய அமைப்பு, உங்கள் அபிலாஷை என்னவோ அது நிறைவேறும். ஏற்கனவே நீங்கள் குடியிருக்கிற வீடு வாடகை வீடோ சொந்த வீடோ அது தோஷம், வாஸ்து தோஷம் இருக்குது, வாஸ்து குற்றம் இருக்கிறதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா இப்போ குரு பார்வை கோடி நன்மை, தோஷ நிவர்த்தி ஏற்படுகிறது. படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. அசையா சொத்துக்களால் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. 7ஆம் இடத்து அதிபதி 6இல் சனி வக்ரகதியில் இருக்கிறார். யோக பாக்கியங்களை தரக்கூடிய சனி பகவான் இப்போது வக்ரம் பெற்றிருப்பது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நட்பு வட்டாரங்கள் சொன்னால் புரிஞ்சிக்கணும், புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் சொல்லி புரிய வைங்க. மற்றபடி 8இல் உள்ள குரு பகவான் உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவார். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒன்று இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய வரவேண்டிய காசு நீங்கள் நிலுவையில் இருந்தால் அது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது. அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல ஆதாயம் மிகுதி கண்டிப்பாக உண்டு. பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தொழில் நல்லா ஃப்ளரிஷ் ஆகும். நல்ல முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியும். அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு வருமானம் கிடைக்கும், சந்தோஷத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்து அதிபதி 11இல் இருக்கிறார். கலைத்துறை, அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைச்சி அதில் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி பெரிய அட்வான்ஸ் வாங்கி நீங்கள் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. பெண்களால் ஆதாயம் ஒன்று, அவங்க ஒரு சிலர் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் அதனால் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதனால் ஒரு பண வருவாய், அல்லது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் அவங்க பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்படி ஏதோ ஒன்று உங்களுக்கு பெண்களால் ஆதாயம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம்.
12ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. சூரியன் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தந்தை உங்களுக்கு தந்தையால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சில சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.